வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் சிவபாலன். நான் விவசாயத்தில் முனைவர் படிப்பு முடிச்சிருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு பதினைந்து வருடங்களாக பல்வேறு மாவட்டங்களில், மாநிலங்களில் விவசாயம் சார்ந்த பணிகளை செய்துட்டு வரோம். கிரியா சுற்றுச்சூழல் மற்றும் வேளாண்மை ஆய்வு மையத்தை திருச்சியில் நடத்திட்டு வரேன். இந்த பணி அனுபவம், அதே போல் பல்வேறு நிறுவனங்கள், முன்னோடி விவசாயிகள் இவங்க கூட எல்லாம் சேர்ந்து பயணிக்கும்போது பல உபயோகமான விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை மற்ற விவசாயிகளுக்கும் தொழில் முனைவோருக்கும் இளைஞர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படிங்கிறத யோசித்தோம். அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த யூடியூப் சேனல். இந்த சேனல் மூலமாக நீங்கள் விவசாயத்தில் எப்படி செலவில்லாமல் லாபம் பார்க்கலாம், இயற்கை விவசாயம்னா என்ன, அதற்கு என்ன மாதிரியான அடிப்படை கட்டமைப்பெல்லாம் தேவை, அதே போல் ஒரு தொழில் துவங்கணும், என்கிட்ட விவசாய நிலம் இல்லை, ஆனால் ஏதாவது ஒரு தொழில் துவங்கணும், விவசாயம் சார்ந்த ஏதாவது ஒரு தொழில் துவங்கணும், அல்லது விவசாயம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு புதிய தொழில் வாய்ப்பெல்லாம் இருக்கா, இப்படி பல கேள்விகள் இருக்கும். குறிப்பாக வேலை தேடக்கூடிய இளைஞர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே போல் நகர்ப்புற வாசிகள், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு தொழிலை துவங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். நமக்கு நாமே ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு தொழிலை துவங்கினா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் எப்படி துவங்கிறது அப்படிங்கிறது தெரியாது. அப்போ விவசாயம் சார்ந்த அல்லது விவசாயம் சாராத ஏதாவது ஒரு தொழிலை துவங்குவதற்கான என்னென்னலாம் கட்டமைப்பு அல்லது அடிப்படை தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். தொடர்ந்து இந்த சேனலில் பயணிப்போம். இன்றைக்கி எல்லா துறைகள்லையுமே நம்ம இளைஞர்கள் சாதிச்சுட்டு வர்றாங்க. நிச்சயமாக விவசாயத்துறையிலும் இளைஞர்கள் வரணும். விவசாயத்துறையில் ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருக்குது. விவசாயத்தில் என்னென்னலாம் தொழில் வாய்ப்புகள் இருக்குது? விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருட்களை உற்பத்தி செய்து கொடுக்கலாம். அவங்க நடவு செய்கிறதுக்கு இயந்திரங்களை வாடகைக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி நகர்ப்புற பகுதிகளில் கூட மாடிகளில் தோட்டம் வளர்க்குறாங்க, காய்கறி தோட்டம் போட்டிருக்காங்க. அப்போ அந்த காய்கறி தோட்டங்களுக்கு, மாடி தோட்டங்களுக்கு தேவையான இயற்கை இடுபொருட்களை உற்பத்தி செய்து கொடுக்கலாம்.
மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அதாவது உணவுப் பொருட்களை எடுத்து அந்த பொருளுக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு மதிப்பு கூட்டி அந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நகர்ப்புற பகுதியில் விற்பனை செய்யலாம். இவ்வளவு ஏன், தினசரி காலையில் கீரைகளை நகர்ப்புற பகுதியில் விற்றாலே தினசரி வருமானம் கிடைக்கும். இப்படி விவசாயத்தில் ஏராளமான தொழில் வாய்ப்புகள் இருக்குது. சரி, தொழிலை துவங்குவதற்கு ஆசை இருந்தால் போதுமா, பணம் வேணாமா, முதலீடு வேணாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. வெற்றிகரமாக ஒரு தொழிலை நடத்தணும்னா மூணு விஷயம் தேவை. முதல் விஷயம், நீங்கள் சரியான தொழிலை தேர்வு செய்யணும். சரியான தொழில்னா தினசரி பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் அல்லது மார்க்கெட்டில் அதிகமாக தேவை இருக்கக்கூடிய பொருள். இந்த சரியான தொழிலை நீங்கள் தேர்வு செய்தாலே பாதி வெற்றி. அடுத்ததாக தரமான பொருள். நீங்கள் கருவேப்பிலை பொடி விற்றாலும் சரி, கமருக்கட்டு விற்றாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய பொருள் அந்த தரத்தை சொல்லணும். அப்போ தரமான பொருள் அப்படிங்கிறது ஒரு மறைமுக விளம்பரம். அவர்கிட்ட போங்க, அவர்கிட்ட தரமான பொருள் தாங்க கிடைக்கும் அப்படிங்கிற நம்பகத்தன்மை வந்துருச்சுன்னா உங்கள் பொருளை நீங்கள் விற்க வேண்டியதில்லை, அந்த பொருள் தானே தன்னை விற்றுக்கொள்ளும். மூன்றாவது விஷயம் முதலீடு. அதுக்கு தேவையான ஒரு அடிப்படை நமக்கு பணம். இந்த மூன்று விஷயங்களில் முதலீடு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த முதலீடு நம்ம அளவில், குடும்ப அளவில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்து நம்ம பணம் தயார் பண்ண முடியும். ஆனால் முழுமையாக நமக்கு உதவி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். வங்கிகள் மட்டுமல்லாமல் தற்பொழுது அரசாங்கமும் வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு விவசாயம் சார்ந்த சுய வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் மானிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பங்கு பெறணும்னா உங்கள் வயது முப்பது வயதுக்குள்ளாக இருக்கணும். விவசாயம் சார்ந்த தொழிலை ஆரம்பிக்கணும். விவசாயம் சார்ந்த தொழில்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறது, பதப்படுத்தப்பட்ட பொருள், இயந்திரங்களை வாடகைக்கு கொடுக்கறது, நாற்று நடவு செய்யக்கூடிய பணிகளை செய்கிறது, இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த தொழில்களை நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய திட்ட மதிப்பில் இருபது சதவீதம் அல்லது ஒரு லட்சம் ரூபாய், இது இந்த இரண்டு விஷயத்தில் எது குறைவாக இருக்கோ அந்த தொகை உங்களுக்கு மானிய தொகையாக கிடைக்கும். இந்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் பட்டதாரியாகவும் இருக்கணும். இந்த முப்பது வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கான இந்த வேளாண் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தில் நீங்கள் பங்கு பெறணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். உங்கள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தை நேரில் போய் பார்த்து வேளாண்மை உதவி இயக்குனரை சந்தித்து உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய சாதக பாதக சூழ்நிலைகளை அவரோட பேசி எந்த தொழிலை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுங்க. அதற்கப்புறம் திட்ட அறிக்கை, பிறகு அந்த மானியத்துக்கான விண்ணப்பம், இதெல்லாம் படிப்படியாக செய்து கொள்ள முடியும். இன்றைக்கி இந்தியா சில்லறை வணிகத்தில் உலகத்திலேயே ஆறாவது பெரிய நாடாக இருக்குது. தினந்தோறும் சுவையான உணவை தேடி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு சுவையான உணவுப் பொருள், தரமான உணவுப் பொருள், பதப்படுத்தப்பட்ட பொருள், இதுக்கெல்லாமே என்றைக்குமே மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது. இந்த வாய்ப்பை பட்டதாரிகள் நீங்கள் பயன்படுத்திக்கணும். தொழில் முனைவோருக்கான அரசு மானிய திட்டங்கள் என்ன இருக்குது, கடன் உதவி திட்டங்கள் என்ன இருக்குது, இதை எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.